ஓம் சாந்தி. தூய்மை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான பண்பாக சொல்லப்படுது. வெளியே நம்ம உடலை சுத்தமாக வைத்துக்கொள்வது, பொருள்களை, சூழ்நிலையை, சுற்றுப்புற சூழலை, இதெல்லாம் எப்படி சுத்தமாக வச்சுக்கணும்னு நமக்கு தெரியும். அதே போல தான் நம்ம எண்ணங்களை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுக்கணும். அதுக்காக சில விஷயங்களை நம்ம வந்து கவனம் கொடுத்தா போதும். நம்ம மனதில் வந்து நெகட்டிவான எண்ணங்கள், வேஸ்டான எண்ணங்கள் எழுவதற்கு பல காரணம் இருக்கும். ஆனால் அந்த காரணத்தெல்லாம் நம்ம நிவாரணம் பண்ணணும், சொல்யூஷன், அதாவது நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றணும். நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டேயும் நல்ல குணமும் இருக்கும், சில பலவீனம் குறையும் இருக்கும். ஆனால் நம்ம அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும், நல்ல குணங்களை பார்க்கணும். அப்போ நம்ம மனசு நல்லாயிருக்கும். மேலும் நமக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் இல்லைன்னு நினைக்கக்கூடாது, என்னெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கணும். நிறைய பேர் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி எனக்கு இதெல்லாம் இல்லை இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் என்கிட்ட என்னெல்லாம் இருக்குது இருக்குன்னு நினைக்கணும். அப்பயும் நம்ம மனசை சுத்தமாக நெகட்டிவ் இல்லாமல் வச்சுக்க முடியும். மேலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். சில விஷயங்கள் நடக்கும்போது சரி, உனக்கு நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும்போது அதை எதிர்கொள்ளணும். நாம வாழ்க்கையில சுகம் துக்கம் நிறைஞ்சிருக்கும் தான் அப்படின்னு நம்ம மனதை லேசாக நம்ம வைத்துக்கொள்ளணும். அக்செப்ட் பண்ணிக்கணும் சில சூழ்நிலைகள், விஷயங்களை. என்ன நடந்தாலும் சரி, நம்ம பல முறை கேள்விப்பட்டிருக்கோம், நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு. அது கூட நமக்கு நாம புரிய வச்சுக்கணும். ஏதோ ஒரு நல்லது இருக்குது, இது வாழ்க்கை ஏதோ ஒன்று நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குது அப்படின்னு கூட சில தோல்விகளையும் கூட அதில் பாடத்தை கற்றுக்கிட்டு முன்னேறதுக்கான விஷயங்கள் இருக்குன்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கணும். இப்படி நம்மளுடைய எண்ணங்களை சிந்திக்கக்கூடிய முறையை நம்ம பாசிட்டிவாக தூய்மையாக வச்சுருந்தோன்னா நம்ம எப்பயுமே எந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஓரளவுக்கு நம்மளோட மனதை கண்டிப்பாக நம்ம மற்றவர்களை சார்ந்து இல்லாமல் நம்மை நாமளே மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வச்சுக்கலாம். ஓம் சாந்தி.